நீங்கள் யாராவது ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு பூமி தேடிட்டு இருக்கிறீங்களா? அப்போ இந்த பூமி உங்களுக்காக தான், யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. பூமி அருமையான செம்மண் பூமி, நல்ல டெவலப்பான ஏரியாவில் இருக்குது. ஏரியா எந்த ஏரியான்னு பார்த்துட்டிங்கன்னா பல்லடம் டு தாராபுரம் ரோட்டில் குண்டடம்லேருந்து கரெக்டாக ஒரு 4 கிலோமீட்டர் வந்தால் போதுங்க. உங்களுக்கு சுற்றியுமே விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்குறாங்க. எல்லாம் தென்னந்தோப்பு சுற்றி விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்குறாங்க. அருமையான பூமி, அருமையான செம்மண்ணுங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும். ஏரியா 30 சென்ட் இருக்குதுங்க. பூமி பார்த்துட்டிங்கன்னா ஜலமூலம் இழுத்த மாதிரி உங்களுக்கு வாஸ்துப்படி வந்துடும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஸ்துப்படி வந்துருங்க பூமி. மண் பார்த்துட்டிங்கன்னா சக்கரையாட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாங்கி ஏதாச்சும் விவசாயம் பண்ணுறதுனால உங்களுக்கு சூட்டபிள் ஆகும். ஒரு சென்ட் எவ்வளோ சொல்கிறாங்க பார்த்துட்டிங்கன்னா 39,000 தான் சொல்கிறாங்க. நேரில் வந்து இதிலிருந்தும் கொஞ்சம் குறைச்சி பேசலாம். யாராவது இந்த பூமி பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, இந்த பூமியை பார்க்கலாம். Thank you.